kovilpatti அருகே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு புதிய கலையரங்கம் கட்டிடம் கட்டுவதற்கான பணிகளை மற்றும் புதிதாக கட்டப்பட்ட கலையரங்கம் கல்வெட்டை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு திறந்து வைத்து தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி இனாம் மணியாச்சி ஊராட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய கலையரங்கம் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. மத்திய பகுதி ஒன்றிய செயலாளர் பழனிசாமி தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு புதிய கலையரங்கம் கட்டிடம் கட்டுவதற்கான பணிகளுக்கான அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். கோவில்பட்டி அருகே இலுப்பையூரணி பஞ்சாயத்துக்குட்பட்ட குசாலிப்பட்டி கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய கட்டிட கலையரங்கத்தை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு கல்வெட்டை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக கோவில்பட்டியிலிருந்து செய்தியாளர் ரவி.